Yazh isaiyazhin உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் நம் தாய்மொழியாம் தமிழ்மொழி செம்மொழி ஆனது எப்படி என்றுதான் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் கிட்டத்தட்ட 7000 மொழிகள் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளன. உலக மொழிகளை ஆய்வு செய்தபோது ஆப்பிரிக்க கண்டத்திலும் இந்தியாவிலும் தான் அதிக மொழிகள் பேசப்படுகின்றன என தெரிய வந்துள்ளது. இந்தியாவில் சுமார் 1600 மொழிகள் பேசப்படுகின்றன. அவற்றில் 22 மொழிகளை இந்தியாவின் ஆட்சி மொழியாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. அவற்றில் சமஸ்கிருதமும் தமிழும் அடங்கும். அறிஞர் கார்டுவெல் திராவிட மொழிகளை ஒப்பிட்டு 1856இல் ஓர் ஆங்கில நூலை எழுதினார். அதில் தமிழின் தொன்மையை விளக்கினார். அது உலக அளவில் விவாதிக்கப்பட்டது. அவருக்கு அடுத்தபடியாக பேராசிரியர் பரிதிமாற் கலைஞர் தமிழ் செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என 1902இல் கோரிக்கை விடுத்தார். அதன் பிறகு இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் உள்ள பல தமிழ் அமைப்புகளும் அறிஞர்களும் இது தொடர்பாக பல முயற்சிகளை எடுத்தனர். அதன் விளைவாக இந்திய அரசால் தமிழ் ஓர் செம்மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட நாள் இன்று. செம்மொழி என்பது ஒரு மொழியின் இலக்கிய பழமை அடிப்படையில் தரப்படும் சிறப்பு பெருமை ஆகும். செம்மொழியாக ஒரு மொழியை தேர்வு செய்ய அதன் இலக்கிய படைப்புகள் வளம் மிகுந்ததாகவும் பழமையானதாகவும் அதன் தோன்றல் ஏனைய மொழிகளை சாராதிருத்தலும் வேண்டும். மேலும் அம்மொழியானது 1500 முதல் 2000 ஆண்டுகள் வரையிலான வரலாறு மற்றும் பழமையான இலக்கியங்கள் கொண்டதாக இருக்க வேண்டும். மற்றும் அதன் தொடக்க கால இலக்கியங்கள் உயர்தரத்தில் இருத்தல் வேண்டும். இவ்வாறு உலக மொழிகளில் லத்தீன், கிரேக்கம், ஹீப்ரு, பாரசீகம் ஆகிய மொழிகள் அத்தகுதியை பெற்றுள்ளன. இந்திய மொழிகளை பொறுத்தவரை வேதகால சம்பந்தங்களை கொண்ட சமஸ்கிருதம் அத்தகுதி உடையது என்ற பேச்சு இருந்த காலகட்டத்திலும் முதல் செம்மொழி அந்தஸ்தை தமிழ் மொழியே பெற்றது. இந்திய மொழிகளில் செம்மொழி என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழாகும். 2004ஆம் ஆண்டு இதே நாளில், அதாவது ஜூன் 6ஆம் நாள் நாடாளுமன்றத்தில் அப்போதைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவித்தார். இன்றைய நிலையில் இந்திய மொழிகளில் தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம், கன்னடம், மலையாளம், ஒடியா ஆகிய 6 மொழிகள் செம்மொழி என்ற சிறப்பினை அடைந்துள்ளன. தற்போது மராத்தி மொழியையும் இந்த வரிசையில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
இந்திய அரசு செம்மொழியை தேர்வு செய்ய 11 தகுதிகளை வகுத்துள்ளது. அவை தொன்மை, தனித்தன்மை, பொதுமை பண்புகள், நடுவு நிலைமை, தாய்மை தன்மை, கலை பண்பாட்டு தன்மை, தனித்து இயங்கும் தன்மை, இலக்கிய இலக்கண வளம், கலை இலக்கிய தன்மை, உயர் சிந்தனை, மொழி கோட்பாடு போன்றவையாகும். இத்தகுதிகளை உடைய மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்தினை வழங்கி ஒவ்வொரு ஆண்டும் அம்மொழியில் சிறந்த அறிஞர்களை தேர்வு செய்து விருதுகள் வழங்குவது, UGC எனும் நல்கை வழங்குவது ஆகியவற்றை செய்கிறது மத்திய அரசு. மேலும் அம்மொழிகளை படிப்பதற்காக ஓர் சிறப்பு மையமும் அமைக்கப்படுகிறது. தமிழை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை கால்டுவெல், பரிதிமாற் கலைஞர் காலத்திலிருந்தே இருந்து வருகிறது. 90களில் பிற்பகுதியில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவை 2000 ஆண்டு பாரம்பரியம் மிக்க நம் தமிழ்மொழியை செவ்வியல் மொழி வரிசையில் சேர்த்து அதன் வளர்ச்சிக்கு நிதியுதவி அளிக்க வேண்டுமென மத்திய அரசை இந்த பேரவை கேட்டுக்கொள்கிறது என்று தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்தன. அன்றைய முதல்வர் கருணாநிதி, பிரதமர் தேவகவுடா, வாஜ்பாய் ஆகியோருக்கு இது குறித்து கடிதம் அனுப்பினார். தலைநகர் தமிழ்ச்சங்கம், டெல்லி தமிழ்ச்சங்கம் மற்றும் தமிழ் அமைப்புகள் சார்பில் டெல்லியில் 2000ஆம் ஆண்டு ஓர் மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டது. அம்மாநாட்டை செவ்வியல் மொழி செயலாக்க குழு தலைவர் சாலினி இளந்திரையன் முன்னின்று நடத்தினார். கட்சி வேறுபாடின்றி அனைவரையும் ஒன்றிணைத்த அவர் சாலை விபத்தில் உயிரிழந்தார். இருப்பினும் அவரது நினைவாக மாநாடு நடத்தப்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, உலக புகழ்பெற்ற மொழியியலறிஞரும் லத்தீன், கிரேக்கம், தமிழ், சமஸ்கிருதம், ரஷ்ய மொழிகளில் புலமை மிக்கவருமான ஜார்ஜ் எல். ஹார்ட் அவர்கள் 2000ஆம் ஆண்டு தமிழின் செம்மொழி தகுதி பற்றிய ஓர் அறிக்கையினை வெளியிட்டார். அதில் தமிழ் மொழியின் தனிச்சிறப்பினை உலகறியச் செய்தார். மேலும் அந்த அறிக்கை தமிழ் செம்மொழி கோரிக்கைக்கான பெரும் எழுச்சியையும் ஏற்படுத்தியது. இத்தகைய 150 ஆண்டுகால முயற்சிகளுக்கு பின் 2004 ஜூலை 6ஆம் தேதி தமிழ் ஓர் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் செம்மொழி என இந்திய அரசால் அறிவிக்கப்பட்ட முதல் மொழி எனும் வரலாற்று சிறப்பினையும் அடைந்தது. தாய்மொழியாம் நம் தமிழ்மொழியை போற்றி வணங்குவோம்.